நாவல் பழத்தின் மகிமை. இனிப்பு, புளிப்பு என இரண்டு சுவையும் கலந்தது நாவல் பழம். இதில் வைட்டமின் சி, இரும்பு சத்து, ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உட்பட்ட பல்வேறு ஊட்டச்சத்துக்கள் நிரம்பியுள்ளன. இது நாவல் பழம் சீசனாக இருப்பதால் பலரும் அதனை ருசிப்பதற்கு ஆர்வம் காட்டுகிறார்கள். நாவல் பழத்தை எல்லோரும் ஏன் சாப்பிட வேண்டும் என்பதற்கான காரணங்கள் இவை. நாவல் பழத்தில் குறைந்த கிளைசேமிக் இண்டெக்ஸ் மற்றும் ஜாம்போலின் உள்ளது. இது மாவு சத்தையும் சர்க்கரையாக மாற்றுவதை கட்டுப்படுத்த உதவும். அத்துடன் இரத்தத்தில் சர்க்கரை அளவை ஒழுங்குபடுத்துவதன் மூலம் நீரிழிவு நோய்களுக்கு நன்மை பயக்கும். நாவல் பழத்தில் நார்சத்து நிறைந்துள்ளது. அது செரிமானத்திற்கு உதவும், மலச்சிக்கலை தடுக்கும், குடல் இயக்கம் சீராக நடைபெறுவதற்கு உதவிடும். நாவல் பழத்தின் விதைகள் மற்றும் பட்டைகள் பாரம்பரிய மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுகின்றன. நாவல் பழத்தில் இருக்கும் பொட்டாசியம் இரத்த அழுத்தம் மற்றும் இதய துடிப்பை கட்டுப்படுத்த உதவும். இதன் மூலம் இதய ஆரோக்கியத்தையும் மேம்படுத்தலாம். பெருந்தமனி தடிப்பு தோல் அலர்ஜி அபாயத்தை குறைக்கும். நாவல் பழத்தில் இருக்கும் வைட்டமின் சி நோய் எதிர்ப்பு மண்டலத்தை பலப்படுத்தும். நோய் தொற்றுகளை எதிர்த்து போராடும் திறனை அதிகரிக்க செய்யும். நாவல் பழத்தில் இருக்கும் அதிகப்படியான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் சருமத்திற்கு சேதம் ஏற்படும் ஃப்ரீ ரெடிக்கல் எதிராக போராடும். விரைவில் வயதான அறிகுறிகள் எட்டி பார்ப்பதை தடுத்து சருமத்திற்கு பொலிவு சேர்க்கும். முகப்பரு, கரும்புள்ளிகள் எதிராகவும் பாதுகாப்பு அளிக்கும். நாவல் பழத்தில் நார்சத்து அதிகம், கலோரி குறைவு. அதனால் உடல் எடையை சீராக நிர்வகிக்க முயற்சிப்பவர்களுக்கு நாவல் பழம் சிறந்த தேர்வாக அமையும். குறைவாக சாப்பிட்டாலே வயிற்றுக்கு திருப்தி அளிக்கும். அதனால் அதிக கலோரிகளை உட்கொள்ள தோன்றாது. ஒட்டுமொத்தமாகவே கலோரி உட்கொள்ளும் அளவை குறைக்கும். நாவல் பழத்தில் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. அவை வாய்வழி சுகாதாரத்தை பராமரிக்க உதவும். அதன் இலைகள் மற்றும் பட்டைகள் வாய்ப்புண்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கும் ஈர் நோய்களுக்கு தடுப்பதற்கும் பாரம்பரிய மருந்துகளில் பயன்படுத்தப்படுகின்றன.